Vanitha fans எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு சூப்பரான விஷயத்தோட வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், bigg boss vanitha அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சில பேர் டேட்டூலாம் குத்துற அளவுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் எல்லாம் வருவாங்க இந்த பிக் பாஸ் சீசன் மூலமாக. அவங்க நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னால் பயங்கரமாக ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா சந்திரலேகா அப்படின்ற படத்தில் இவங்க தான் vijay சாருக்கு ஹீரோயின் பேரா பண்ணியிருப்பாங்க. வாவ் அப்படின்லாம் சில பேர் யோசிக்காதீங்க, உண்மையாலுமே நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலுமே நல்ல டேலண்டட் பர்சன். அதையும் தாண்டி ஸோ நிறைய படங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சினிமா ஃபேமிலி தான். ஏன்னா அப்பா வந்து விஜயகுமார், தம்பி வந்து பார்த்தீங்கன்னா arun vijay. இவங்க எல்லாருமே வந்து ஒரு சினிமா குடும்பம் அப்படின்னால இவங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நல்ல ஒரு டேலண்ட் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சந்திரலேகா அந்த படம் வந்து எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இன்றைக்கி vijay சாரோட நடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு நாளில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய இன்டர்வியூஸ்லாம் அந்த படத்தை பற்றி சுவாரஸ்யமான மெமரிஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தில் தான் எவ்வளோ சம்பளம் வாங்கினேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து vijay டிவி அப்படின்னும் போது இந்த பிக் பாஸ் மூலமாக வந்து நிறைய நல்ல பேர் வாங்கிடுச்சு, கெட்ட பேர் வாங்கிடுச்சு. அதையே சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் குக் வித் கோமாளி அப்படின்ற டைட்டில் வந்து கலந்துக்கிட்டு அந்த டைட்டில் வின்னும் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த டைட்டில் வின்னரோட சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்காக ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் மாறி மாறி போயிட்டு இருக்கும்போது தான் இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அவங்க வந்து சந்திரலேகா படத்தில் ரூபாய் 10 லட்சம் தான் சம்பளமாக வாங்கியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் 10 லட்ச ரூபான்றது நல்ல பேமெண்ட்டு தான் அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, என்னன்னா இப்போ இருக்கிற நடிகைலாம் பார்த்தீங்க அப்படின்னா 5லேருந்து 6 கோடி ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எஸ், என்னடா இவங்க கான்ட்ரவர்சியே பேசலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ் சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணி, ஏன்னா அந்த காலத்தோட விலைவாசி வேறு, இந்த காலத்தோட விலைவாசி வேறு. அண்ட் இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5 கோடி 6 கோடி வாங்குறாங்க அப்படின்னா மேபி அந்த மார்க்கெட்டில் வந்து கலெக்ஷன் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அந்த காலத்தில் ஆவலையே என்னவோ அப்படின்றது என்ன இருந்தாலும் அவங்களுடைய மனசுலேருந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்மளுக்கு உறுத்துது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் vijay சார் கூட நடிச்ச அந்த அழப்பியான மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களே, பட் ஆனால் இதெல்லாம் ஷேர் தேவையா அப்படின்ற கமெண்ட்ஸ்களும் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. நம்ம அரண்மனை படத்துக்குள்ள போயிடலாம். ஏன்னா அரண்மனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காஞ்சனா சீரிஸ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சோ அதே மாதிரி இந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 அப்படிங்கிற மாதிரி பேக் டு பேக் சீரிஸாக தொடங்கி போயிட்டே இருக்கு. இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சுந்தர் சி சார் தான் அவருடைய ஓன் ப்ரொடக்ஷனான அவனி மூவிஸ்லாம் தயாரிக்கிறாரு. இந்த படம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்தில் செட் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே தான் கண்டினியூஸாக ஷூட்டிங் நடக்க போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டே இருக்கும்போது எப்போவா ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது எதிர்பார்ப்பு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா இப்போ ஒரு வழியாக இந்த படத்தோட ஸ்டார்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாமா. இதில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்யா இருக்காரு, சுந்தர்சி இருக்காங்க, மேலும் பல ஹீரோயின்ஸுக்கெல்லாம் இந்த படத்தில் கலக்கலும் கலக்க போகிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 30 நாள் கால் ஷீட் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல உட்காந்து படப்பிடிப்பு வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி அரண்மனை 2 வந்து ஆல்ரெடி பெரிய ரெக்கார்ட் செட் பண்ணிடுச்சு. இந்த படம் வந்து அதை விட ஒரு படி அதிகமாக வந்து கலெக்ஷன் ஆகணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ்ட் அண்ட் குரூ இருக்காங்க. காமெடிக்கு பஞ்சமே இல்லையான்னு பார்த்தீங்கன்னா விவேக் சார் இருக்காங்க, யோகி பாபு இருக்காங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பத்குமார், நந்தினி, வீச்சு, மனோபாலா, சாக்ஷி அகர்வால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஷி கண்ணா, ஆண்ட்ரி, அவ்வளோ பேர் இருக்காங்க. முக்கியமாக நம்ம ஆர்யா இருக்கார் அப்படின்னும் போது கண்டிப்பாக எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா ஆர்யா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பயங்கரமாக வந்து உடம்புலாம் ட்ரிம் பண்ணிட்டு ஸோ ஜிம்முக்கெலாம் போயிட்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி உடம்பு ஏற்றிட்டு இருக்காரு. ஸோ ரஞ்சித் சாரோட படத்துக்காகவும் வந்து சேர்த்து பண்ணுறதுனால இந்த படத்தில் எந்த மாதிரி லுக்கை வந்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு பேய் படமாக இருக்கிறதுனால ஸோ எந்த அளவுக்கு த்ரில்லிங்கை சேர்க்க போகிறாங்க, எந்த மாதிரியான காமெடிஸ்லாம் ஆட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். கண்டிப்பாக ஃபேமிலிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை வந்து எப்பவுமே சுந்தர்சி கொடுத்துட்டே தான் இருப்பார். அந்த வருஷம் இந்த படம் அவர் எவ்வளோ ஸ்பெஷலாக அமைய போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் சென்ட் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோட படங்களில் இது எப்படி இருக்குது, அந்த டைலாக் வந்து எந்த படத்தில் வரும் அப்படின்னு தான் கேள்வி. Option A Ranga, option B Mullum Malarum, option C Murattukaalai, option D 16 வயது. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.